Perambalur மாவட்டம் வேப்பூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கீரனூர் பகுதியில் கடும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பலமுறை புகாரளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் காலி குடங்களுடன் சாலை மறியலில் பொதுமக்கள் தற்போது ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ஸ்ரீதர். வணக்கம் ஸ்ரீதர், அமைச்சரின் தொகுதியிலேயே குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க ஸ்ரீதர்.
Perambalur மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதியில பாத்தீங்கன்னா வயலப்பாடி கீரனூர் கிராமத்துல வந்து கடந்த 20 நாட்களா வந்து குடிநீர் வழங்கவில்லை என்று 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து வயலப்பாடி கீரனூர் சாலையில சாலை மறியலில் ஈடுபட்டு வராங்க. இந்த தொகுதியில சட்டமன்ற உறுப்பினரா வந்து போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கரும் கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினரா வந்து தொல் திருமாவளவன் இருந்து வராங்க. இந்த இதுல ஊராட்சியில வந்து உமா மகேஸ்வரிங்கிறவங்க ஊராட்சி மன்ற தலைவரா இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டா அவங்க வந்து ஒண்ணு நிர்வாகத்தின் சார்பா எங்களுக்கு வந்து அந்த ஃபண்டு வந்து அலாட் பண்ணல, நாங்களும் பலமுறை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், ஒன்றிய தலைவர், ஒன்றிய சேர்மன், பிடிஓ எல்லாத்துக்கிட்டையும் புகார் அனுப்பிச்சிட்டோம். ஆனா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நாங்களும் மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு தான் வந்திருக்கோம். ஒரு சில அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா வந்து எங்களுக்கு வந்து ஊராட்சிக்கு நிதி சரியா வழங்கப்படவில்லை அப்படின்னு ஊராட்சி மன்ற தலைவர் தெரிவிக்கிறாங்க. ஆனா கிராம பொதுமக்கள் வந்து இவங்களுக்கு ஃபண்டு இருக்கு, ஆனா இவங்க செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்னிறுத்துறாங்க. கடந்த முறை வந்து போக்குவரத்துறை அமைச்சரை வந்து இப்பகுதி பொதுமக்கள் வந்து மறித்து வந்து தங்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. ஆனா உடனடியா தீர்வு ஏற்படுத்தப்படும் அப்படின்னு போக்குவரத்துறை அமைச்சர் உத்தரவாதின் பேர்ல வந்து 2 நாட்கள் தண்ணீர் வழங்கி பிறகு வந்து கிட்டத்தட்ட 20 நாட்களுக்கு மேலாக வந்து இப்பகுதி மக்களுக்கு சரியான குடிநீர் வழங்கப்படவில்லை என்று குற்றச்சாட்டி தற்போது சாலை மறியலில் பேருந்தை மறித்து ஈடுபட்டு வருகின்றனர். அதிகாரிகள் மற்றும் காவல்துறை பேச்சுவார்த்தையின் பேரில் வந்து தற்போது சாலை மறியலை கைவிட்டு பொதுமக்கள் கிளம்பி சென்றனர்.
ஸ்ரீதர், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.